இன்று இருபத்தி ஏழாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புதன்கிழமை. நல்ல நேரம் காலை பதினொன்றிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை, ராகு காலம் பன்னிரண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பிரார்த்தனையை குடும்பத்தினருடன் சென்று நிறைவேற்றுவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் நிம்மதி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். ரிஷபம், முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். மிதுனம், குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சொத்து பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். புது வாகனம் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கையோங்கும். சாதிக்கும் நாள். கடகம், சோர்வு நீங்கி உற்சாகமடைவீர்கள். பிள்ளைகளின் விருப்பு வெறுப்பை அறிந்து அதற்கேற்ப அவர்களை நெறிப்படுத்துவீர்கள். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய திட்டம் நிறைவேறும் நாள். சிம்மம், ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். உதவி கேட்டு உறவினர்களும் தர்ம சங்கடத்திற்கு ஆளாக்குவார்கள். யாரையும் நம்ப வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் பிரச்சினைகள் வரும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னி, கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். மறதியால் விலை உயர்ந்த பொருட்களை இழக்க நேரிடும். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் அதிக வேகம் வேண்டாம். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். துலாம், குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீர்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். விருச்சிகம், உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக பேசுவீர்கள். செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள்.
தனுசு, கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். மனநிறைவு கிட்டும் நாள். மகரம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் ஒரே முயற்சியில் முடிக்க வேண்டிய விஷயங்களை பலமுறை அலைந்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். விட்டுக் கொடுத்து போக வேண்டிய நாள். கும்பம், தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்யத் தொடங்குவீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். தாய்வழி உறவினர்களின் ஆதரவு கிட்டும். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் ராஜதந்திரத்தால் லாபத்தை அதிகரிப்பீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி மதிப்பார். நன்மை கிட்டும் நாள். மீனம், எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர் நண்பர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். சில விஷயங்களில் பெருந்தன்மையான முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள்.